ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் ஆகுது. மனைவி கொஞ்சம் ரொம்ப அழகாக இருக்காங்க. அதனால கணவருக்கு கொஞ்சம் இன்செக்யூரிட்டிஸ் இருக்குது. எங்கே இவங்க நம்மளை விட்டு போயிடுவாங்களோ, இவங்க வாழ்க்கையில் சிறப்பான விஷயங்கள் கிடைச்சதுன்னா நம்மளை விட்டு நகர்ந்துருவாங்களோ அப்படின்னு யோசிக்கிறாரு. அவங்கள எப்படி தன்னோட கண்ட்ரோல்லையே வச்சுக்க முடியும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்போது சில விஷயங்கள் அவருடைய மனசுக்கு வருது. இந்த விஷயங்கள்லாம் செஞ்சால் என்னுடைய ஒய்ஃபை நான் கண்ட்ரோலில் வச்சுக்க முடியுமான்ட்டு. அதுக்கு அவர் செய்கிற விஷயங்கள் அவங்களுடைய மனசை கொஞ்சம் கொஞ்சமாக மேனிப்புலேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படின்னா என்ன அப்படின்னா, லைட்டு திடீர்னு டிம் பண்ணி வைக்கிறது. கொஞ்சம் இருட்டாக இருக்க மாதிரி இருக்குல்ல ரூம்னு கேட்டால் அது எப்படியும் ரூம் இருட்டாக இருக்கும், லைட்டு போட்டால் அது லைட்டில் லெவலில் தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறதுலேருந்து ஆரம்பித்து கேஸ் அவங்க ஆஃப் பண்ணிட்டு போன உடனே போய் திருப்பியும் கேஸ் ஆன் பண்ணி விட்டு வந்துடுறது. சில நேரங்களில் அவங்க ஃபோனை பேசிட்டு வச்சதுக்கு அப்புறமா கூட அந்த ஃபோனை திருப்பியும் அதே நம்பருக்கு ஃபோனு போட்டு அந்த ஃபோன் அப்படியே கண்டினியூஸாக ஓடிக்கிட்டே இருக்க மாதிரி காமிக்கிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் செஞ்சுக்கிட்டே இருக்கார். அந்த பெண்ணுக்கே டவுட் வர ஆரம்பிக்குது. ஒருவேளை நான் தான் இந்த மாதிரி கொஞ்சம் லூஸ் ஆகிட்டேனோ, சில விஷயங்களை நான் கவனிக்கிறது இல்லையோ, எனக்கு உலகம் தப்பாக தெரிய ஆரம்பிக்குதோ அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் யோசிக்க தோணுது. கொஞ்ச நாள் கழித்து ஒருவேளை இவர் நம்மளை மேனிப்புலேட் பண்ணுறாரோ அப்படின்ற சந்தேகம் வர்றதுனால இந்த பெண்ணும் என்ன கேட்குறாங்கன்னு கேள்விகள் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் உண்மையா உண்மையா நீங்கள் செஞ்சீங்களா அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறமா இவருக்கு தேவையான அளவில் டாக்குமெண்டேஷன்ஸ் உருவாக்க ஆரம்பிக்கிறாரு, ரெக்கார்ட்ஸை உருவாக்க ஆரம்பிக்கிறாரு. எப்போ இவர் வந்து மேனிப்புலேட் பண்ணுறாரோ அப்போ மட்டும் வீடியோ ரெக்கார்டிங் ஆனில் இருக்காது. ஆனால் இவர் செய்யாத போது வீடியோ ரெக்கார்டிங் ஆனில் இருக்கும். ஸோ எதுக்காக அப்படின்னா வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி ப்ளே பண்ணி காமிக்கிறதுக்காக. இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல செல்ஃப் டவுட்டை க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால ஒருவேளை நம்ம தான் சரியில்லையோ அப்படின்ற பிலீஃப் அந்த ஒய்ஃபுக்கு வர ஆரம்பிக்குது. இதுக்கப்புறமா இந்த ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாரு, உனக்கு கொஞ்சம் மனசு சரியில்லைன்றதுல எனக்கு புரியுது, ஆனால் எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும், நான் உன்னை பத்திரமா பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன், அதனால் நான் சொல்கிற மாதிரி மட்டும் நீ கேட்டு நடந்துரு, நம்ம லைஃப்பை ஈஸியாக ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. நம்ம Dark Psychology Series பார்த்துட்ருக்கோம். இதுவரையும் நம்ம நமக்குள்ளே இருக்க பிரச்சனைகளை மட்டும் பார்த்துட்டு இருந்தோம். இந்த இடத்துல மற்றவங்களே மேனிப்புலேட் பண்ணுற பீப்புளை பற்றி பார்க்க போகிறோம். இது கேட்குறதுக்கே கொஞ்சம் பயங்கரமாக தெரிஞ்சாலும் இது கற்றுக்கணுன்றதே அவசியம் இல்லை. இது கற்றுக்காமலே நம்மள சில பேர் செஞ்சுக்கிட்டு இருப்போம் அப்படின்றது தான் உண்மை. இந்த விஷயத்துக்கு பேர் வந்து Gaslighting அப்படின்னு சொல்லுவோம். Gaslighting அப்படின்றது ஒரு திரைப்படத்தில் வந்த ஒரு கேரக்டருடைய பேர், அந்த படத்தோடைய பேர் அது. அதில் வந்து அவர் அடிக்கடி போய் கேஸை டிம் பண்ணி வச்சுட்டு வருவார். இதுதான் அந்த படத்தில் ஒரு சீரீஸாக நடந்துகிட்டு இருக்கும். அதுக்காக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படத்துலேருந்து வந்த ஒரு விஷயம் தான் இது. ஆனால் இந்த திரைப்படத்தை பார்த்துருக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த சைக்கலாஜிக்கல் ட்ரிக்கை நீங்கள் படிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் வாழ்க்கையில் இந்த இன்செக்யூரிட்டின்றது வரும்பொழுது நிறைய நேரங்களில் மனிதர்கள் தன் பக்கத்தில் இருக்கவங்கள பக்கத்துலேயே வச்சுக்கணும், தான் கூடயே வச்சுக்கணும்னு நினைக்கும் பொழுது யூஸ் பண்ணுற ஒரு டாக்டிக்காக இது மாறிடுது அப்படின்றது தான் உண்மை. இதில் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையை ரொம்ப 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 கஷ்டமாக ஆரம்பிச்சிடும். ஏன் அப்படின்னா நம்ம ஒரு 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 மாதிரியான ப்ரிசன், நிஜ உலகத்தில் இல்லை, ஆனால் மனசுக்குள்ளே இருக்க ஒரு ப்ரிசன்லேயே வாழற மாதிரியான ஒரு ஃபீலிங் வந்துடும். இந்த இடங்கள் எல்லாம் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய மூளை சரியில்லை அப்படின்ட்டு எனக்கு உணர வைக்கிறதுக்காக என்னை சுற்றி இருக்கவங்க மேனிப்புலேட் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு நபராகவும் இருக்கலாம், இல்லை ஒரு குரூப்பான நபர்களாகவும் இருக்கலாம். ஆனால் அதனுடைய ரீசன் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு ரீசனாக இருக்கலாம். ஒன்று, அவங்க எங்கள் பக்கத்தில் இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் இருக்கலாம். இல்லை ஏதோ ஒரு காரணத்துக்காக இவங்க தவறானவங்க, இவங்களுக்கு மனசு சரியில்லைன்றது உலகத்துக்கோ அவங்களுக்கும் நிரூபிக்கிறதுக்காக இருக்கலாம். ஏன்னா அவங்கள நம்ப வச்சிட்டோம் அப்படின்னா உலகத்தை நம்ப வச்சிடலாம் இல்லைங்களா, அதுக்காகவும் இருக்கலாம். ஸோ இந்த கேஸ் லைட்டிங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமான பயங்கரமான ஒரு டார்க் சைக்காலஜி Manipulation டெக்னிக். மேனிப்புலேஷன்னா என்னென்னா, மற்றவங்களுடைய சிந்தனையே மாற்றி அவங்களே தவறானவங்கன்னு உணர வைக்கிற இந்த ஒரு ப்ராசஸ். இது டார்க்காக இருந்தாலும் இது சில பேரோட வாழ்க்கையில் நிகழலாம், எல்லாரோட வாழ்க்கையிலும் நிகழ்ந்துடாது. ஆனால் இந்த மாதிரியான ஒரு பர்சன் உங்கள் பக்கத்தில் இருக்காங்களா அப்படின்றத நீங்கள் எப்படி சென்ஸ் பண்ணலாம் அப்படின்னா, சில விஷயங்களை வச்சு சென்ஸ் பண்ணலாம். பட் இது எல்லாத்தையும் நீங்கள் ரிஜிடாக எடுத்துக்காதீங்க. ஒரு லெவலில், சர்ஃபேஸ் லெவலில் ஸ்பாட் பண்ணுறதுக்கு வேணால் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதை தாண்டி இது நிஜமாவே இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கான்றது ஒரு கவுன்சிலர் கிட்ட போய் தான் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியிருக்கும். சில நேரங்களில் நம்மளோட மைண்டை கூட நமக்கு ட்ரிக்கு ப்ளே பண்ணலாம். ஸோ ஸ்பாட் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான முதல் விஷயம் என்ன அப்படின்னா, எக்கச்சக்கமாக டாக்குமெண்டேஷன் எவிடன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு இவங்க ட்ரை பண்ணுறாங்கன்னு வச்சுப்போமே. ஒரு மெசேஜ் அளவுலையோ டாக்குமெண்டேஷன் க்ரியேட் பண்ணுறாங்க, இல்லை ஒரு லெட்டர் அளவுலையோ, இல்லை ஒரு வீடியோ வழியாவோ, எந்தெந்த இடத்துலலாம் ஒரு டாக்குமெண்ட்டை க்ரியேட் பண்ணி நம்ம தான் தவறானவங்கன்னு காமிக்க முயற்சி பண்ணுறாங்கன்னா அவர்கள் இந்த Gaslighting விஷயத்தில் ஈடுபடுறதாக இருக்கலாம். சில இடங்களில் இந்த அளவுக்கு மோசமாக போய் மேனிப்புலேட் பண்ணணுன்றது கூட அவசியம் இல்லை. நம்ம சொல்கிற நிறைய விஷயங்களுக்கு சம்பந்தமே இல்லாத நிறைய விஷயங்களை சொல்லி கூட நம்மளுடைய ஆக்சுவல் பாயிண்ட்டை நகர்த்தலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஏன் நீங்கள் வீட்டுக்கு லேட்டாக வரீங்க அப்படின்னு கேட்குற கேள்விக்கு, உன் வாழ்க்கையில் நீ செஞ்சதெல்லாம் மட்டும் உத்தமமா, நீ கூட தான் தனியாக போய் காலேஜுக்கு போயிட்டு வந்த, நீ கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா கூட தான் இன்னொரு காலேஜுக்கு போய் படிச்சுட்டு வந்த, அப்போல்லாம் நான் டவுட் பட்டேனா அப்படின்னு கேட்குறதா இருக்கலாம். இந்த கேள்வி என்ன? ரொம்ப சிம்பிளாக, இன்றைக்கி ஏன் வீட்டுக்கு லேட்டாக வந்தீங்கன்ற கேள்வி. அதுக்கு இவங்க யூஸ் பண்ணுற டாக்டிக் என்ன? டிஃப்ளெக்ஷன் அப்படின்ற ஒரு டாக்டிக். இந்த இடங்கள்லாம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்குற எந்த கேள்விக்கும் நேராக பதில் வராது. அதற்கு இன்னொரு அட்டாக்காக தான் ஒரு பதில் வரும். இன்னொன்று, இவங்க அடிக்கடி அந்த சுச்சுவேஷனை பற்றியே பேச மாட்டாங்க. நீ லூஸு, நீ இப்படி இமேஜின் பண்ணிக்கிற, உன் மனசில் தான் எல்லா பிரச்சனையும் இருக்குது அப்படின்ட்டு அந்த சுச்சுவேஷனை பற்றி பேசாமல் உங்களுடைய மனதளவில் இருக்க பிரச்சனைகளை காரணமாக காமிக்க ஆசைப்படுவாங்க. இது எல்லாத்துக்கும் இவங்க டிஃபென்ஸாக பயன்படுத்துகிற விஷயம் எதுவாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, எக்கச்சக்கமாக சென்சிட்டிவாக இருந்துப்பாங்க. நீங்கள் எந்த சின்ன விஷயத்த கேட்டீங்க அப்படின்னாலும் அதை ரொம்ப ஒரு பெரிய விஷயமா ப்ளோ அப் பண்ணி, ஐயோ ஏன்டா கேட்டோம் இந்த விஷயத்தன்னு ஃபீல் பண்ண வச்சுருவாங்க. இந்த மாதிரியான பிரச்சனை நீங்கள் மாட்டிக்கிட்ட மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா இதுலேருந்து நீங்களே வெளில வரலாம். ஆனால் ஒரு கவுன்சிலரோட சப்போர்ட்டை அணுகிறது பெட்டராக இருக்கும். ஏன்னா நம்மளோட மைண்டு சரியாக தான் இருக்குன்றதை நம்ம முதல்ல ரீஅஷ்யூர் பண்ணிக்க வேண்டியது அவசியமான விஷயம் ஆகிடுது அந்த இடத்துல. நான் பண்ணாத தப்புக்கு நான் ஏன் இந்த இடத்துல வந்து நிற்கணும் அப்படின்னு கேட்டேன்னா, வழியில் போயிட்டுருப்போம், திடீர்னு எதிர வந்து ஒரு வண்டி இடிச்சிருது, அந்த ஆக்சிடென்ட்டுக்கு நான் பொறுப்பே இல்லை, ஆனால் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, அப்போ நான் தானே ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், அவ்வளோதான். As simple as that. பிரச்சனை நடந்துருச்சு, அந்த பிரச்சனை எனக்கு இருக்குது, அதை தீர்க்கறதுக்காக நான் ஒரு கவுன்சிலர் கிட்ட போகிறேன் அப்படின்றது தான் இந்த இடத்துல நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். இரண்டாவதாக, நீங்களே உங்களை செல்ஃப் அஷ்யூர் பண்ணிக்க ஆரம்பிக்கணும். நம்ம பண்ணுற விஷயங்கள் சரியாக தான் இருக்குது அப்படின்றத நீங்கள் என்ஷூர் பண்ணிக்கிட்டு நம்மளுடைய மனம் எந்த அளவுலையும் பாதிக்கப்படலை அப்படின்றத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும். அடுத்தது, இவங்க எந்தெந்த இடத்துலலாம் இந்த மாதிரியான விஷயங்களை ஸ்டார்ட் பண்ண முயற்சி பண்ணுறாங்களோ அந்த இடத்துலையே நம்ம பேசிவாக இருந்து அந்த இடத்த விட்டு நகர்ந்துட முயற்சி பண்ணணும். அந்த இடத்துலையும் அவங்க சீன்லாம் க்ரியேட் பண்ண ட்ரை பண்ணலாம். அந்த இடத்துலையும் நம்ம அந்த இடத்துல ஒரு பெரிய ஃபஸ்ஸை க்ரியேட் பண்ணாமல் அந்த இடத்த விட்டு வெளில போயிடுறது தான் சரியாக இருக்கும். ஏன்னா இவங்க அந்த இடத்துல நம்ம எவ்வளோ தான் அசர்ட்டிவாக இருந்தாலும் நம்மளை மேனிப்புலேட் பண்ணுறதுக்கு இவங்க எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போகிறதுக்கு தயாராக இருப்பாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், என்னதான் நம்ம கவுன்சிலர்கிட்ட போயிட்டாலும் நமக்குன்ட்டு ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இருக்கிறது அவசியமான விஷயமாக இருக்கும். அது நம்மளுடைய அப்பா அம்மாவாக இருக்கலாம், இல்லை கூட பிறந்தவங்களா இருக்கலாம், இல்லை ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக இருக்கலாம். ஏதாவது ஒரு இடத்துல நமக்கு ஒரு கன்சோலன்ஸ் தேவை, நமக்கு ஒரு கான்ஃபிடன்ட் தேவை. கான்ஃபிடென்ட்னா என்னென்னா, நம்ம மனம் விட்டு பேசக்கூடிய ஒரு சில நபர்கள் நமக்கு தேவை. அந்த குரூப்பை அமைச்சிக்கணும். இதெல்லாம் செஞ்சாலும் கூட இந்த மாதிரியான நபர்கள்கிட்டேருந்து பிரச்சனையிலேருந்து வெளில வர்றது ரொம்ப ஒரு ட்ரிக்கியான விஷயமாக தான் இருக்கும். இதனால தான் இந்த இடத்துல உங்களுடைய கவுன்சிலரோட சப்போர்ட்டும் ரொம்ப மெயினாக இருக்கும். ஏன்னா அவர் தான் எந்த ஒரு இடத்துலையும் வந்து உங்களை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு வெளியில் வர முடியும், ரைட்? ஸோ இந்த கேஸ் லைட்டிங்ன்றது ஒரு கொஞ்சம் பெரிய பிரச்சனை தான். இது இப்போ நம்ம பார்க்குற சீரியஸில் சில விஷயங்கள்லாம் நம்மளாலே ஹேண்டில் பண்ணிட முடியும். இதுக்கு முன்னாடி பார்த்த ரெண்டு விஷயங்களும் நம்மளாலே ஹேண்டில் பண்ணிட முடியும். பட் இது கொஞ்சம் ட்ரிக்கியான விஷயம். இதை ஸ்பாட் பண்ணுறத வரைக்கும் நீங்கள் பண்ணிவிட்டு இதுக்கு ஹெல்ப் ஒரு கவுன்சிலர்கிட்டையும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கிட்டையும் போய்டுறது ரொம்ப அவசியமான விஷயமாக இருக்கும். அது பிரச்சனை எந்த அளவுக்கு டீப்பாக இருக்குன்றத விஷயத்தை பொறுத்து. நம்ம நிறைய பேர் சில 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 இடத்துல வந்து நம்ம சில பேரை வந்து லூசுன்னு திட்டுவோம், நம்ம வந்து தேவையில்லாத இடத்துல வந்து டிஃப்ளெக்ட் பண்ண ட்ரை பண்ணுவோம், அதெல்லாம் ஓகே. ஆனால் வாழ்க்கையே பாதிக்கக்கூடிய அளவில் நம்மளுடைய நம்ம நிஜமாவே சரியான சென்சஸில் தான் இருக்கோமான்னு யோசிக்க வைக்கிற அளவில் ஒரு நபர் நம்மளை தள்ளிட்டாங்கன்னா அப்போது நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றது அவசியம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Psychology in Tamil subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great.